ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணியும் தயிர் வெங்காயம் தான். இன்றைக்கி காளான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே நான் செஞ்சுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஊரில் இருந்து ஹஸ்பண்ட் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றீங்களா இல்லை இங்கேயே சாப்பிட்டுக்கிறீங்களான்னு கேட்டபோது ஹோட்டலுக்கு நான் போகலை, நான் வீட்டிலே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால கூடுதலாக சேர்த்தே நான் வந்து செஞ்சுட்டேன். அவங்க வர்றதுக்கு கிட்டத்தட்ட நைட்டு பதினோரு மணி ஆயிரும். அப்புறமா நாங்கள் மூணு பேருமே ஒன்றாவே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எப்போ சாப்பிட்டாலுமே சரி நாங்கள் மூணு பேரும் சேமாக தான் உட்காந்து சாப்பிடுவோம். எல்லாருமே தனித்தனியாக விட்டுட்டுலாம் சாப்பிட மாட்டோம். அதுக்கப்புறமா நானும் என் பொண்ணும் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே நான் ஒவ்வொரு பிளேட்லேயா சாப்பாடு எடுத்து வச்சுட்டே இருந்தேன். அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடி படித்த ஸ்கூல்ல இருந்து என் பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டாங்க. ஒரு இருபது நிமிஷம் பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்டு கூட பேசினது என் பொண்ணுக்கு வந்து மனசே அப்படியே லேசான மாதிரியே இருந்ததாம். என் பொண்ணோட ஃப்ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நாங்கள் வரிசையாக பார்த்துட்டே இருந்தோம். எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டாங்க. அப்புறம் டென்த்தில் என்னென்ன மார்க் வாங்கினாங்கன்னு அதெல்லாம் பேசிட்டு என்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பொண்ணா அந்த பொண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி நானுமே ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணுக்கு முடி பார்த்திங்கன்னா நல்லா கட்டையாக இருந்ததா. அதை என் பொண்ணு பார்த்துட்டு, இங்கே பாருங்கம்மா அந்த மார்க்கரேட்டுக்கு முடி எப்படி நல்லா கட்டையாக இருக்குது, சக்தியை விட முடி நல்லா அடர்த்தியாக இருக்குன்னு சொல்லி அந்த முடியை பற்றியே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தோம். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து இப்போ டைஃபாய்டு ஃபீவர் வந்துட்டு முடி பார்த்திங்கன்னா அதிகமாகவே கொட்டிருச்சு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலையே ஹேர் ஆயில் ரெடி பண்ணி அதை தான் இப்போ நானும் என் பொண்ணும் ரெண்டு பேருமே தேய்ச்சிட்ருக்கோம்.